வணக்கம். ஓம் கம் கௌரி கணபதே நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. இன்றைக்கி மகாபாரதத்தை வந்து சொல்லலான் இருக்கேன். நேற்று வந்து பௌர்ணமி, குரு பௌர்ணமி. அது வந்து வியாசருக்காக வேண்டி கொண்டாடப்படப்பட்ட பௌர்ணமி. அவரை குருநாதராக மனசில் நினச்சிட்டு அடுத்த கண்டினியூ பண்ணுறேன். கிருஷ்ணர் எனக்கு வேண்டிய தகவல்களை கொடுக்கட்டும். இன்றைக்கி வந்து ஓரளவு முக்கியமான கேரக்டர்ஸ் பற்றிலாம் ஆல்ரெடி நான் வந்து சொல்லிட்டேன். இன்றைக்கி வந்து முக்கியமாக என்னென்னா, யார் எழுதினா அப்படிங்கிறது தான். இப்போ வந்து வியாசர்கிட்ட வந்து நாரதர் சொன்னாராம், நீங்கள் வந்து மகாபாரதத்தை எழுதுங்க, நீங்கள் வந்து சொல்ல சொல்ல பிள்ளையார் எழுதுவார் அப்படின்னுட்டு சொன்ன. பிள்ளையார்கிட்ட கேட்டோன்னே சரி, ஆனால் பிள்ளையார் ஒரு கண்டிஷன் போட்டாராம், நான் வந்து நிப்பாட்டாமல் எழுதணும், அந்த அளவுக்கு நீ ஸ்பீடாக சொல்லிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வியாசர்கிட்ட குருகிட்ட கேட்டிருக்கார். இது வந்து எழுதின இடம் எதுன்னா பத்ரிநாத் கேதார்நாத் இருக்கு இல்லையா, அங்கே கேதார்நாத்ங்கிறது சிவனோட இடம், பத்ரிநாத் வந்து விஷ்ணு இடம். அங்கே வந்து சாலக்கிராம ரூபத்தில் இருக்கார். அந்த பத்ரிநாத்லேருந்து 1 கிலோமீட்டர் மேலே போனால், நடந்து போனால் மானாங்கிற ஒரு இடம் இருக்குது. அங்கே ஒரு பெரிய குகை இருக்காம். அதுதான் லாஸ்ட் இந்தியாவோட இடம். அதுக்கப்புறம் சைனீஸு ஏரியா வந்துருங்கிறாங்க. ஸோ அங்கே வந்து பிள்ளையார் வந்து ஒரு குகை மாதிரி இருக்கான். அந்த குகைக்குள்ளே போனால் வியாசர் சொல்கிற மாதிரியும் பிள்ளையார் எழுதுகிற மாதிரியும் அங்கே இருக்குது. அந்த குகை பூராமே சமஸ்கிருதத்தில் ஃபுல்லாக எழுதி எழுதி இருக்காமா அந்த இடம். அது வந்து போயிட்டு வந்தவங்க சொன்னாங்க. சரியா? இப்போ வந்து அவர் வந்து ஸ்லோகத்தை சொல்லிகிட்டே போகிறார். மகாபாரதத்தை வியாசரை குருஜி சொல்லிகிட்டே போகிறாரு, பிள்ளையார் எழுதிட்டே போகிறார். இப்போ வந்து நிப்பாட்டக்கூடாது வியாசர். அதனால் அவர் என்ன ட்ரிக் பண்ணார்னா, ஒவ்வொரு 10 10 கிரந்தம் முடிஞ்ச உடனே 10வது ஸ்லோகத்தை ரொம்ப கடினமாக சொல்லியிருக்கார். அப்போ முதல்ல வியாசர் என்ன சொல்லிட்டாருன்னா பிள்ளையார்கிட்ட, நான் வந்து ஸ்லோகம் சொல்லிட்டே தான் போவேன், அதோட மீனிங்கோட நீங்கள் கரெக்டாக எழுதணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டார். ஸோ அதனால் அந்த ஒவ்வொரு 10வது ஸ்லோகத்தையும் கொஞ்சம் கஷ்டமான மீனிங் உள்ளதாக பார்த்து சொல்லிவிட்டு அடுத்த 10 ஸ்லோகத்தை அவர் யோசித்து பிள்ளையார் எழுதுறதுக்குள்ளே மீனிங்கோடு எழுதணும்ல, ஸ்லோகத்தையும் எழுதி அதோட அர்த்தத்தையும் எழுதணும் பிள்ளையார். அந்த 10வது ஸ்லோகம் மட்டும் கொஞ்சம் கஷ்டம் கஷ்டமாக கொடுத்துட்டு அடுத்த 10 ஸ்லோகத்தை ப்ரிப்பேர் பண்ணிடுவாராம்.
இந்த மாதிரி 1,00,000 கிரந்தம் அவர் சொல்ல சொல்ல இவர் எழுதிட்டே போயிருக்கார். நடுவில் எழுத்தாணி உடஞ்ச உடனே என்ன ஆச்சுன்னா, இவர் என்ன பண்ணிட்டார், டக்குன்னு தன்னோட தந்தத்தையே உடச்சி அதை வச்சு எழுத ஆரம்பிச்சிட்டாராம். அவ்வளோ ஸ்பீடாக வியாசர் சொல்லியிருக்காரு. ஓகேவா? இந்த அளவுக்கு அந்த காலத்தில் உண்மையான நடந்த கதை இது. நம்ம வந்து சூரிய சந்திரன் இருக்கிற வரைக்கும் நமக்கு இந்த மகாபாரதமும் ராமாயணமும் இருக்கும். அது ரெண்டும் உண்மையான நடந்த கதை, எதுவும் புதுசாக அது இல்லை. நடு நடுவில் யாராவது கொஞ்சம் புனைவுகள் இருந்தாலும் ஆனால் நடந்த விஷயங்கள் அனைத்தும் உண்மை. நம்ம வாழ்க்கையில் நடக்கிற சிக்கலையும் சொல்லி அந்த சிக்கலுக்குள்ள தீர்வையும் சொன்னது நம்ம மகாபாரதமும் ராமாயணமும். ஓகேவா? இப்போ வந்து மகாபாரத கதை உண்மை. அதுக்கு எடுத்துக்காட்டு என்னென்னா, குருஷேத்திரத்தில் 18 நாள் போர் நடந்திருக்கு. அந்த குருஷேத்திரான்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி உண்மையாக நடந்தது. இது வந்து மண்ணாசையினால், துரியோதனோட மண்ணாசைனால் எழுதப்பட்டது மகாபாரதம். அப்புறம் ராவணனோட பெண்ணாசையினால் எழுதப்பட்டது ராமாயணம். சரியா? இப்போ வந்து நம்ம ஒரு சின்ன குட்டி கதையை இன்றைக்கி ஒன்று சொல்லிடுறேன், மகாபாரதத்தில் இருக்கிறத. அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி போகலாம். பிடிக்கி குழந்தைங்களுக்கு நீங்கள் இதை கேட்டுட்டு அந்த குழந்தைங்களுக்கு இதெல்லாம் கதையாக சொல்லுங்கள். அது ரொம்ப நல்லது. பசங்க இப்போ டெலிஃபோன்லேயே அடிக்டாக இருக்காங்க, அதுலேருந்து வெளியே கூப்பிட்றதுக்கு இந்த மாதிரி கதைகள்லாம் அவங்களுக்கு யூஸாக இருக்கும். அம்மாக்கள்லாம் கேளுங்க, சொல்லுங்கள். சரியா? இப்போ தர்மர் இந்த யுத்தம்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி தர்மர் வந்து நல்லா எல்லா இடத்தையும் ஜெயிச்சிட்டாரு, பூரா எல்லாம் ஜெயிச்சிட்டாரு. அந்த காலத்துல எல்லாம் எல்லா இடமும் சிங்கப்பூர், பாகிஸ்தான் எல்லாமே ஒன்றா இருந்ததுதான். சரியா? காந்தார நாடு அதெல்லாம் இப்போ இது சொல்கிறாங்கல்ல, ரொம்ப தூர தூரம் வரைக்கும் ஜெயிச்சிட்டே இருந்திருக்காரு. அப்போ அவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு அஸ்வமேத யாகம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்யும்போது இந்த அஸ்வமேத யாகத்தில் யார் எந்த பொருள் தானம் நிறையா பண்ணிகிட்டே இருக்கவங்க இல்லைன்னு சொல்லக்கூடாது. அந்த மாதிரி சொல்லணுன்னொன்னே அப்போ அவர் வந்து தர்மர் கேட்குறாரு கிருஷ்ணர்கிட்ட, இந்த பொருளை கொடுக்கறதுக்கு இல்லைன்னு சொல்லாமல் கொடுக்கறதுக்கு யாராவது ஒருத்தரை உட்கார வைக்கணும், யாரை உட்கார வைக்கலாம்னு கேட்டோன்னே கிருஷ்ணர் சொல்கிறாரு, துரியோதனனை உட்கார வைங்க அப்படிங்கிறார். அப்போ பீமனுக்கு கொஞ்சம் வருத்தமாயிருக்கு, இவன் நம்ம எதிரியாச்சே, இவன் வேணும்னே பொருளை கொடுக்காம ஏதாவது பண்ணிட்டான்னா யாகம் கெட்டு போகுமேன்ற அளவுக்கு யோசிச்சுட்டு, சரி கிருஷ்ணர் சொன்னால் அதுக்கு அப்பீல் கிடையாது அப்படிங்கிற மாதிரி என்னாச்சுன்னா சொல்லிட்டார். ஓகேன்னு சொல்லிட்டு உட்காந்தோடனே அங்கே உட்காந்து துரியோதனன் 3 நாள் யாகம் நடந்தது. 3 நாள் யாருக்கும் என்னமும் குறை இல்லாமல் எல்லா பொருட்களும் வந்துக்கிட்டே இருந்தது. இவங்க கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க, துரியோதனன் கொடுத்துட்டே இருந்தாராம். அப்போ வந்து அதை முடிஞ்ச உடனே பாதி பணம் கூட காலியாகலையாம் தர்மர்கிட்ட இருந்த பணம்லாம். அப்போ வந்து கிருஷ்ணர்கிட்ட கேட்குறது, இது எப்படி அதிசயம் நடந்ததுன்னு உடனே அப்போ சொல்கிறாராம், துரியோதன் கையில் சங்கு சக்கரம் இருக்குது, அதனால் அவன் கையில் தனரேகை இருக்குது, அதனால் கொடுக்க கொடுக்க தனம் வளருமே தவிர குறையாது, அப்படி அவன் தொட்டதெல்லாம் தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கார். அடுத்து அங்கே என்ன ஆச்சுன்னா ஒரு கீரிப்பிள்ளை வந்திருக்கு. சரியா? கீரிப்பிள்ளை வந்தோடனே இந்த மாதிரி அஸ்வமேத யாகத்தில் வந்து வந்திருக்கு. வந்துட்டு அப்போ வந்து நீ பண்ண யாகத்தை விட ஒரு பிராமணர் பண்ண தானம் தான் ரொம்ப பெருசு, அது உன்னோட யாகத்தை விட அது ரொம்ப பெருசு அப்படிங்கிற மாதிரி கீரிப்பிள்ளை அந்த காலத்துலலாம் பேசும். சொன்னோன்னா அது எப்படின்னு எல்லாரும் கேட்டிருக்காங்க. அப்போ சொல்லியிருக்கு, இந்த மாதிரி ஒரு பிராமணர் வந்து கீழே நெல்மணிகள்லாம் உதிர்ந்து போன நெல்மணிகள்லாம் வயல்லேருந்து புறக்கிட்டு வந்து அதை வந்து ஒரு கைப்பிடி ஒரு நாளைக்கு கிடச்சாலும் சரி, 10 நெல்மணிகள் கிடச்சாலும் சரி, அதை வந்து அவங்க வந்து பொடி பண்ணி அதை வந்து அந்த அவங்க 4 பேர், பையன், மருமக, பிராமணர், அவங்க ஒய்ஃபு 4 பேர் சாப்பிடுவாங்க. அப்படி ஒரு நாள் ஒரு கைப்பிடி கிடச்ச அன்னைக்கு என்னாச்சுன்னா அந்த இதை வந்து பவுடர் ஆக்கி மருமக 4 பேர் 4 பங்காக ஆக்கிக்கிறாங்க. ஸோ ஏகாதசிக்கு மறுநாள் துவாதசி அன்னைக்கு அப்போ என்ன ஆகுதுன்னா ஒருத்தர் வந்து சாப்பாடு கேட்குறாரு, எனக்கு ரொம்ப பசியாக இருக்குன்னொடனே மருமக போய் முதல்ல கொடுத்துட்றா. அப்போ மற்றவங்க 3 பேரும் எங்கள் மாமனார் மாமியார்லாம் வயசானாங்க, அதனால் நான் ஃபஸ்ட்டு என்னோடய பங்கை கொடுத்துக்கிறேன், நான் பசி தாங்குவேன்னு. அப்போ அவர் கால் வயிறு தான் நிறைஞ்சிங்கிறாராம். அப்புறம் அவர் பையன் போய் கொடுக்குறாரு, அப்போ எனக்கு அரை வயிறு தான் நிறைஞ்சிருக்குங்கிறாரு. அப்புறம் அவங்க ஒய்ஃப் போகிறாங்க, அந்த பிராமணரோட ஒய்ஃபு, அப்போ முக்கால் வயிறு, அப்போ பிராமணரும் கொடுத்துறாரு, அப்போ முழு வயிறு ஆயிடுச்சு. அப்போ என்ன ஒன்று எல்லாருமே பட்னியாக இருக்காங்க, அவர் சாப்பிட்டு இப்போ தான் எனக்கு வயிறு நிறைஞ்சிருச்சு அப்படின்னோடனே சரின்னு சொல்லிட்டு அவங்க இருக்கும்போது புஷ்பக விமானம் சொர்க்கத்துலேருந்து வந்து இப்போ வந்தது வந்து தர்ம தேவதை, அவங்க வந்து இவங்கள்ட்ட வந்து எல்லாம் வாங்கிட்டாங்க. டைரெக்டாக இந்த மாதிரி தர்மம் பண்ணுறவங்கள தேவர்கள் பார்க்கணுங்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த புஷ்ப விமானத்தில் ஏறி அவங்க போயிடுறாங்க. அப்போ நீ பண்ண தர்மத்தை விட அந்த தர்மம் தான் பெருசு அப்படின்னு அந்த கீரிப்பிள்ளை சொல்லுது. அதுக்கு என்ன எக்ஸாம்பிள்னா, அது லேசாக கீழே கடந்த பொடியெல்லாம் கீரிப்பிள்ளையோட உடம்புல ஒட்டினதில்ல, அந்த கீரிப்பிள்ளைக்கு பாதி வந்து தங்கமாக போயிடுது, மிச்ச பாதி சாதாரண உடம்பாக இருக்குது. அப்போ மிச்ச பாதி இருக்கிற உடம்பும் தங்கமாக ஆகணும்னா அந்த அளவுக்கு கிராண்ட் நல்ல இது தர்மம் பண்ணணும். ஸோ என்ன ஆகுதுன்னா, இங்கே வந்து புரண்டு புரண்டு பார்க்குது, தர்மர் பண்ண இடத்துல கோல்டு ஆகலை. அப்போ சொல்லுது, நான் ஒவ்வொரு இடத்துல எங்கெல்லாம் அஸ்வமேத யாகம் நடக்குதோ அங்கெல்லாம் நான் போயிட்டுருக்கேன்.
அந்த மாதிரி ஆகலை, அப்போ உன்னை விட பெஸ்ட்டு அவர் தான் அப்படின்னு சொல்கிறார். இது வந்து ஒரு கதை, உண்மையாக இருந்த கதை. இன்றைக்கி இந்த கதையோட நிறுத்திக்கலாம். அடுத்து நாளைக்கு கண்டினியூ பண்ணலாம். எல்லோரும் எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இதை ஆதரிங்க, கேளுங்க. நான் வந்து நிறையா புஸ்தகம் படிக்கிறேன், கதாகாலட்சேபமும் கேட்குறேன். அந்த மாதிரி புஸ்தகம் எழுதினாங்க குருமார்களுக்கும் என்னுடைய நன்றிகள், வணக்கங்கள். கதாகாலட்சேபம் மூலமாக உண்மை சம்பவங்களை நோட் பண்ணி சொல்கிறேன். நன்றி. இப்போ வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. இப்போ நான் முடிக்கும்போது ஒரு விஷயம் சொல்கிறேன், சின்ன விஷயம். யுத்தம் ஆரம்பிக்கும் போது பகவத்கீதை கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு சொன்னார். யுத்தம் முடிஞ்ச பின்னாடி பீஷ்மருக்காக சொல்லப்பட்டது விஷ்ணு சகஸ்ரநாமம். இது ரொம்ப முக்கியமான தகவல். சரியா? Thank you.